ஹே காய்ஸ், நான் தான் உங்க ஸ்வீட்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, ஒரு கதை சொல்லட்டா? மறுபடியும் நம்ம வந்துட்டு UNTOLD STORY தான் வந்துட்டு சொல்ல போறோம். நிறைய பேர் இத வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்க சொல்லுங்க, இதுல என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லுங்க, நாங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னீங்க. அவனுங்களுக்கு சுத்தி சுத்தி விளையாண்டுட்டு இருக்காங்க, அதனால கத்துறானுங்க. ஒரே ஒரு டைம் தான் நான் வாயை திறந்தேன். ஒரே ஒரு டைம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வாயை திறந்தேன். அதுக்கு வந்து பின்விளைவுகள் என்ன தெரியுமா? அன்னைக்கு நைட்டே கால் வந்துருச்சு. அடுத்த நாள் காலையிலயும் கால் வந்துருச்சு. கால் பண்ணி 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 மறுபடியும் நம்மள அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நம்மள இருந்தோமோ அதே ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. வீடியோ டெலிட் பண்ணுங்கன்றாங்க. ஏடா என் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கே இப்படி வலிக்குதுன்றாங்க. என்ன நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னீங்க. ஆக்சுவலி வந்துட்டு அதுக்கு பேரே என்னன்னு தெரியல. ஓகே, அது அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பேர் என்னன்னே தெரியாம நீங்க வந்து எடுத்தோடனே ஒரு காலில் விட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் போக போக தான் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு பேர் என்ன, ஆஹ் இது தப்பு சரின்னே தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் என் லைஃப்ல நடந்தது. அப்போ ஓகே, இப்ப இந்த வீடியோ வந்துட்டு அவங்கள பத்திக்கான வீடியோவே கிடையாது. நான் அந்த போன வீடியோக்கான ரெஃபரன்ஸ் சில விஷயம் வந்து கிளாரிஃபை பண்றதுக்காக தான் முன்னாடி இந்த வீடியோல பேசியிருக்கேன். நீங்க அவங்க இது மறுபடியும் வந்துட்டு அவங்கள பத்தி பேசுற இவங்கள பத்தி பேசுறதெல்லாம் கிடையாது. நீங்க பண்ண விஷயத்தை தான் நான் இதுல பேசியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இப்ப நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு ரியல் இன்சிடென்ட். என் லைஃப்ல ஆஹ் ஒருத்தவங்க மறந்துட்டேன், அவங்கள யாருன்னு தெரியாது, அந்த விஷயத்த மறந்துட்டேன். பட் ஆனா மறுபடியும் என் லைஃப்ல வந்துட்டு இவங்களை ஒரு டைம் ஆச்சு லைஃப்ல பாத்துட்டோம் அப்படின்னா நாக்க புடுங்கன்னு நாலு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஏன்னா அந்த சுச்சுவேஷன் என்னால கேட்க முடியல. அதனால இப்போ ஒரு டைம் ஆச்சும் உங்களை பார்த்துட்டுனா கன்ஃபார்ம் கேட்டுருவேன். ஆனா அவங்க என் வீடியோ பாக்குறாங்கன்னு எனக்கு தெரிய வந்தது. அதனால வந்துட்டு நான் என் வீடியோ மூலமாவே அவங்கள கேட்டுறலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதனால என்ன நடந்ததுன்னா, ஆஹ் சிவினோட இன்சிடென்ட்டுங்க அப்புறம் வந்துட்டு பதினெட்டாவது நாள்னு நினைக்கிறேன், பதினெட்டு சாமி கும்பிடுற நாள் அன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் எங்க ரிலேட்டிவ்லாம் வந்தாங்க, வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு பக்கத்திலேயே வந்துட்டு ஒரு வேப்ப மரம் இருக்கும். நாங்க வந்துட்டு அதே வேப்ப மரத்துக்கு அடியில தான் கட்டளை போட்டு நானும் அவன்த்தையும் வந்து ஒரு வீடியோ பேசி போட்டிருப்போம். என் தம்பி இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு three days four one week அப்புறம் வீடியோவா அந்த வீடியோ வந்து எடுத்து போட்டிருப்போம். ஏன் வந்துட்டு நான் அந்த வீடியோ என் தம்பி தானதுக்கு அப்புறம் என் தம்பிக்கு என்ன நடந்தது அப்படிங்கறத நான் வீடியோ கிளாரிஃபை பண்ணி எடுத்துக்கு போட்டேன் அப்படின்னா, ஆஹ் எங்களோட லைஃப்ல சோசியல் மீடியாங்கிறது முக்கால்வாசி அது மட்டும்தான். ஏன்னா நான் சோசியல் மீடியால நிறைய பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனோட இன்சிடென்ட் எல்லாமே தெரியும் எல்லாருக்குமே போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓகே சோசியல் மீடியா தான் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அவனும் சோசியல் மீடியால அப்பதான் நல்லா வீடியோ போட்டு அவனும் வந்துட்டு பவன் சாரோல பவன் டேரோல நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் யூடியூப்ல நல்லா வந்துட்டு அவங்க கூட தான் வீடியோஸும் தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அந்த டைம்ல தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் ஆஹ் அவனை பத்தி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடந்தது, ஆஹ் நியூஸ் பேப்பர்ல வந்து அப்படி வந்ததுனால நியூஸ் பேப்பர்ல இப்படி வந்திருக்கே என்ன அர்த்தம் என்ன ரீசன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் அந்த இடத்துலயே வந்துட்டு நிறைய சொந்தக்காரங்க வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணாங்க. அதை அதை நான் மறக்கவும் மாட்டேன். போது சோசியல் மீடியால இருக்கவங்க அவ்வளோ ஒரு அவ்வளோ அவங்க அவன் அவன் சிவின் மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்கன்னு நான் அப்பதான் பார்த்தேன். அத்தனை பேர் அவ்வளோ அழுது அவங்களே அவங்க தம்பியா நினைச்சு அவ்வளோ அழுதாங்க. அவங்க பையன் மாதிரி நினைச்சிட்டு அவ்வளோ அழுதாங்க. ஆனா என் சொந்த என் சொந்தக்காரங்களுக்கு வந்துட்டு அவங்களோட உரிமை வந்து அந்த இடத்துல போகுது, அதை தான் வந்து பார்த்தாங்க. அதாங்க ஐஸ், அது கத்திக்கிட்டே இருக்கான், எதுக்கு கத்துறானே தெரிய மாட்டேங்குது. படுத்து இங்க தூங்கக்கூடாது ஐஸ் பிளீஸ்ரா. லவ் காமிச்சப்போ எல்லாருக்கும் வந்துட்டு நாங்க கிளாரிஃபை பண்ண வேண்டியது எங்க கடமையா இருந்தது. அந்த டைம்ல என்ன நடந்ததுன்னு நாங்க உட்காந்து பேசணும்ல, அது உங்களுக்கு அது தேவைப்பட்டதா இல்லையான்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் நான் எல்லாருமே வந்துட்டு எங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும் எல்லாருமே வந்துட்டு இது தேவையில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் நீ சோசியல் மீடியா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப எவ்வளவு நான் சந்தோஷமா இருந்தாலும் சோசியல் மீடியால காட்டுறேன், எவ்வளவு சோகமா இருந்தாலும் அதை காட்டுறேன். என் லைஃப்ல என்ன நடந்தாலும் அதை காமிச்சிட்டு இருக்கும்போது இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நான் அப்படியே எப்படி முழு சோத்துல எப்படி பூசணிக்காயை வச்சு என்னால மறைக்க முடியும் சொல்லுங்க. அதனாலதான் வந்து நாங்க உட்காந்து அதனாலதான் நான் அந்த மீடியால உட்காந்து நான் அதை பேசுனதுக்கு காரணமே. தடம் வருதுன்னா கொஞ்சம் நீங்க அமைதியா அந்த பக்கம் போங்க, வீடியோ பேசிட்டு இருக்கேன். இல்ல இது வேற விஷயம். ஏய் UNTOLD STORY வேற ஒண்ணு. என்ன சாப்பிட வேண்டியதுயா? அதான் நான் அவ்வளவு தூரம் உட்காந்து இவங்களும் என் ஃபேமிலி தான். என் ஃபே இப்ப என் கூட இருக்க என்னோட ரிலேட்டிவ்க்கு தெரியும். ஆனா என்னோட உன் என்னோட சோசியல் மீடியா ஃபேமிலிக்கு யாருக்கும் தெரியாது. நான் உட்காந்து அந்த விஷயம் பேசினது பேசிட்டேன்னா அந்த வீடியோ முடிஞ்சா அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சுதான் பதினெட்டாவது பதினெட்டாவது நாள் சாமி அது கும்பிட்டோம். எல்லாரும் வந்தாங்க. நான் நானும் வந்துட்டு அந்த அதே மரத்துக்கு அடியில வந்து கட்டில போட்டு நான் தூங்கிட்டு இருக்கேன். கட்டில இப்படி போட்டிருக்கேன்னா சுத்தி வந்துட்டு சேர் போட்டு எல்லாம் உட்காந்து நியாயம் பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே படுத்துட்டே தூங்கிட்டேன். எங்க அம்மாவோட ரிலேட்டிவ், ஓகே எங்க அம்மாவோட ரிலேட்டிவ்னு சொல்லிடலாம். ஏன்னா வீடியோ பார்த்தாங்கன்னா எதுக்கு அவங்கள எல்லாம் இழுத்துட்டு வேண்டாம், சரி நான் தூங்குறேன்னு சொல்லிட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். தனா வந்துட்டு ஏஞ்சி கிளம்பிட்டான். தனாக்கு வந்துட்டு ஆஹ் தெரியும் யாரு எப்படி எல்லா எல்லாரும் எப்படி எப்படி பேசுவாங்க என்னன்னு தெரியும். ஏதாவது அவனை பேசிட்டாங்கன்னா இவன் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பேசுவாங்க. இவன் கிளம்பிட்டான். இவன் கிளம்பி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கிளம்பி போயிட்டான். அவந்தி வந்து அவந்தி மட்டும் சேர்ல உட்காந்துட்டு தான் நான் தூங்கிட்டேன். ஆஹ் டக்குன்னு யாரோ கை கை எழுப்புறாங்க. ஏஞ்சி பார்த்தா எங்க அம்மாவோட ரிலேட்டிவ் எல்லாரும் என்னை சுத்தி அதே சேர்ல உட்காந்துருக்காங்க. நான் எந்திரிச்சேன். ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு தெரியல தெரியல. தம்பி வந்து ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வருஷம் ஒரு வருஷமா ஆறு மாசமா காலேஜ் போல. அதை நான் தனி வீடியோல சொல்றேன் ஏன் போல எதுக்கு போலன்னு. தம்பி தானதுக்கு அப்புறம் படிப்புங்கிறது ஒண்ணு வேணும் நமக்கு அப்படின்னு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால சரி ஓகே நம்ம காலேஜ் போகலாம் ஆஹ் அப்படின்ட்டு நான் காலேஜ் போகலான்னு தான் சொன்னேன். காலேஜ் போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னும், சரி காலேஜ் போகலான்ட்டு இருக்கேன், என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன வீடியோ எல்லாம் எதுக்கு போட்டுட்டு அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்பயே புரிய ஆரம்பிச்சிச்சு மீடியா பத்தி பேச போறாங்கன்ட்டு. ஆஹ் என்ன இதெல்லாம் மானத்தை வாங்கிட்டு இருக்க, இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, ஆடிட்டு இருக்கீங்க குடும்பமா சேர்ந்து வீடியோல அப்படின்றாங்க. எனக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சிச்சு, நான் எந்த வீடியோல நாங்க குடும்பமா சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கோம், எந்த வீடியோல எங்க குடும்ப மானத்தை நாங்க வாங்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் இந்த மீடியால அசிங்க அசிங்கமா வீடியோ போடுறாங்க. எனக்கு அது மட்டும் தான் என் மனசுல இப்ப வரைக்கும் உறுத்திட்டு இருக்கு. எத்தனை பேர் இந்த மீடியால மீடியாவை தப்பா யூஸ் பண்ணிட்டு அசிங்கமா வீடியோ போடுறதா இருக்கட்டும், அபியூசிவா வீடியோ போடுறதா இருக்கட்டும், இன்னொருத்தர் பேசி வீடியோ போடுறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி ஆஹ் அவ்வளவு குடும்ப மானத்தை வாங்குறாங்க. தப்பு தப்பா தப்பு பெரிய பெரியவங்களே, வயசு நம்மளோட வயசு ஒரு ஒரு எங்க சொந்தக்காரங்க வந்தாங்க, அவங்க ஏஜ்ல இருக்கவங்களே நல்லா தப்பு தப்பா போடுறாங்க. கிளாமரா வீடியோ போடுறதா இருக்கட்டும், ரொம்ப வந்துட்டு அதாவது பண்றாங்க. நான் எந்த விதத்துல நாங்க எங்க குடும்பம் அந்த மாதிரி நாங்க வீடியோ போட்டோம், என்ன பண்ணிட்டோம்? என் அப்பா அம்மா எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். சப்போர்ட் பண்ணி நீ பண்ணுங்கிறாங்க. ஆனா அவங்க அதுக்காக இன்னும் தண்ணி தெளிச்சு விடல, எதுவுமே பண்ணல. கரெக்டான வழியில நான் போறதுனால தானே அப்படி இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியால இருக்கவங்க புரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு தெரியாது. ஓகே, இவங்களுக்கு கூட தெரியலங்கிறதா எனக்கு கஷ்டமா இருந்தது. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன பண்ற இதனாலன்னு கேட்டாங்க. காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன், காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன், வண்டி டியூ கட்டுறேன், என் செலவையை பாத்துக்கிறேன், வீட்டு வாடகை கொடுக்குறேன், நான் கோயம்புத்தூருக்கு வீட்டு வாடகை கொடுக்குறேன், இதை விட என்ன என்னம்மா வேணும் அப்படின்னு நான் கேட்டோன்னுமே, ஆஹ் இதெல்லாம் உங்க அம்மா அப்பாவை பண்ண சொல்லு, உங்க அம்மா அப்பா பண்ண சொல்லு, உங்க அம்மா அப்பா எதுக்கு இருக்கிறாங்க, ஏன் அவங்களால இது பண்ண முடியாதா, பெத்தவங்கன்னா பண்ணிதான் ஆகணும் அப்படின்றாங்க. எனக்கு புரியல, நான் இவ்வளவு தூரம் பண்றேன் அது உங்களுக்கு பெருசா தெரியலையா, அப்ப இதுல பண்றேன்னு இதுல என்ன இருக்கு, இப்படி ஆடிதான் சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்றாங்க. நான் ஆடியோ இல்ல அவ அசிங்கமா ட்ரெஸ் பண்ணியோ இல்ல நான் தப்பான தொழில் பண்ணி நான் சம்பாதிக்கலையே, யார் வயித்துல வாயில அடிச்சுட்டு நான் சம்பாதிக்கலையே, நான் சொந்தமா நான் என் திறமையை காமிச்சோ இல்ல நான் என்னோட கண்டென்ட் கிரியேட்டர் பண்ணி தானே நான் சம்பாதிக்கிறேன், நான் அப்படித்தானே வீடியோ போட்டு தானே நான் இது பண்றேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியல. இப்போ நான் ஐ நல்லா படிச்சு ஐடி வேலைக்கு போய் இன்ஜினியரிங் ஆகி வேலைக்கு போய் சம்பாரிச்ச ஐம்பதாயிரம் சம்பாரிச்சாதான் அது நல்ல வேலையா? நான் ஸ்மார்ட் ஒர்க்கா வீட்டுல உட்காந்து நல்ல வீடியோ போடுறேன், நல்லா தானே பண்றேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு என் எனக்குள்ள இருந்தது. நான் அப்ப அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு அது இப்ப பேச எனக்கு வந்துட்டு அவங்களுக்கு கடன் பட்டிருந்தோம் அந்த டைம்ல. என் தம்பி வந்து அப்படி ஆனோனையும் எங்க கிட்ட பத்து பைசா கிடையாது. அப்ப நான் எந்த சம்பாதிப்பும் பண்ணல, எந்த சம்பாதிக்கல, எதுவுமே பண்ணல. அப்படி ஒரு கடங்காரியா அப்படி உட்காந்துட்டு இருந்தனால அப்பதான் அப்ப வந்துட்டு அப்படி ஒரு ஒண்ணுக்குமே நான் இல்ல, எங்க கிட்ட பத்து ஒரு பத்தாயிரம் ரூபா கூட இல்ல அந்த சுச்சுவேஷன். அப்படி இருக்கும்போது அவங்கதான் எங்களுக்கு வந்துட்டு பண்ணாங்க. எங்க அப்பா வந்துட்டு ப்ளீஸ் பண்ணிடுங்கண்ணா அப்படின்னு சொன்னோடனே அவங்க அவங்க வந்துட்டு எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. தம்பிக்கு அந்த பந்தல்ல இருந்து எல்லா செலவும் அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. அவ்வளவு அந்த கடனுக்கு அந்த கடன் பட்ட நன்றியை மறக்க கூடாது. என்ன நாம வந்துட்டு அவங்க பே அவங்க என்னதான் நம்மளை பத்தி இது பண்ணாலும் நன்றியை மறக்க கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக அப்படி தான் உட்காந்துருந்தேன். அப்ப அவங்க சொல்றாங்க, ஆஹ் அதை கூட ஆஹ் சொல்றாங்க, ஆஹ் இப்ப பாரு எல்லா செலவும் இங்கதான் வந்து இது ஆயிட்டு இருக்குது, ஏன் கை காலுக்கிறது வித்து எல்லாம் பண்ண வேண்டியது தானே, ஏன் அவங்க ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதனால அப்படி சொன்னாங்க.
கொடுக்கறதும் கொடுத்துட்டு எப்படி சொல்லி காமிக்கிறாங்க பாரு அப்படின்னு ஆயிப்போச்சு. சரி ஓகேப்பா அப்படின்னு அப்படியே எனக்கு அப்படியே வாய் திறக்கல. எங்க அப்பா அப்படியே எங்க அங்கேயும் சொல்றாரு, நம்ம நம்ம கொடுக்க கடன் கொடுக்கணும், நீ எதுவும் வாயை திறந்துடாத அப்படிங்கிறக்காக அப்படியே பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருந்துட்டேன். சரி இவங்கதான்ப்பா காசு கொடுத்தவங்க ஏதோ வந்துட்டு சொல்றாங்க அப்படின்னு நானும் வந்துட்டு ஆஹ் அப்படியே அமைதியா இருந்துட்டேன். என்ன ஒரே வீட்டுக்குள்ள விட்டு ஆடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அப்படி இப்படி பேசினாங்க. அடுத்து வந்து அவந்தி பக்கம் திரும்பினாங்க, என்ன பண்ணி பண்ணலான் இருக்க, நீ எப்ப கிளம்புற அப்படி இப்படின்னுமே. அப்புறம் வந்துட்டு நான் அப்படியே அமைதியாவே இருந்தேன். அவங்க பேசுனாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து காசு கொடுத்தவங்கனால ஆயிரம் பேசுறாங்க அப்படிங்கறதுக்காக அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு, அந்த சுச்சுவேஷன்ல என்கிட்ட ஒரு இருபதாயிரம் இருந்தா அந்த செலவெல்லாம் நானே பார்த்துருந்துருப்பேன். அப்போ வந்துட்டு இவங்க வாய் அப்படி திறந்திருக்க முடியுமா? நான் என்கிட்ட பேசுனாங்கன்னா ஏன் பேசுறீங்க, இது என் லைஃப் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாமே. காசு ஒரு கொடுத்துட்டு நான் கடங்கரையா உட்காந்துருக்கனால அவங்க பேச வேண்டியதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கேன்னு சுச்சுவேஷன்ல உட்காந்துருந்தேன். சரி இப்படிதான் பேசுறாங்கன்னு விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு வாய்ஸ், யாருன்னு பார்த்தா ஒருத்தி, ஓ அவளுக்கு என்ன மரியாதை, நிக்கிறா, ஆஹ் சேலையை கட்டிக்கிட்டு ஒரு அவளை எங்கேயும் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அவள் நின்னுட்டு ஆஹ் எங்க எங்களோட எங்களோட சொந்தக்காரங்க, எங்க அம்மாவோட சொந்தக்காரங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவ வந்துட்டு இவ அவ அவங்களுக்கு இவ யாருன்னு தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல, ஏதோ கதை கேட்கணும்னு வந்து நடுவுல நின்னுட்டு இருந்திருக்கா. இந்த இப்படி இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க, இப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னா இங்க சைட்ல நின்னுட்டு இருந்திருக்கா. திடீர்னு பார்த்தா நீங்க பாத்தீங்களா எங்க பெரிய எங்களோட எங்களோட மெயின் அந்த பேசிட்டு இருந்தாங்களா, காசு கொடுத்தாங்களா அவங்ககிட்ட, அவங்க கிட்ட பார்த்து கேக்குறாங்க, ஆஹ் நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோவை, இவளுக்கு ரெண்டு பேரும் தான் அங்க உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறாளுங்க, பையன் செத்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும், பாக்கலையா அப்படின்னு எங்க பெரிய எங்களோட அடுத்து அங்க நின்னவங்கள அவங்க உட்காந்தவங்கள சொல்றாங்க. ஆமா அது என்னது இது வீடியோ போடுறது என்னது இது, ஆஹ் செத்து கூட உனக்கு வீடியோ கேக்குதா, அந்த வார்த்தை சொல்றாங்க, உனக்கு அவன் செத்து கூட உனக்கு வீடியோ கேக்குதா அப்படின்னு. ஐயோ நாங்க செத்து நாங்க ஏதோ தப்பால வீடியோ போடல, நான் வீடியோ வந்துட்டு எனக்கு சுருன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் இல்ல நாங்க என்ன பண்ணோம், இல்லப்பா நாங்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோல கேட்க கேட்க ஆரம்பிச்சு கேட்டு போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல அதுல ஒரு பொண்ணே சொல்லுச்சு, நீங்க என்ன எந்த விஷயமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எந்த விஷயமே ரிவீல் பண்ணல, ஏதோ எல்லாரும் வைக்கிறாங்க, திடீர்னு நல்லா இருந்த பையன் நேத்து கூட நல்லா இருந்த பையன் திடீர்னு செத்துட்டேன்றாங்க, நாங்க கேஸ் கொடுக்குறோம். ஏன்னா இது யார் வேணா என்ன வேணா கேஸ் கொடுக்கலாம். ஏன்னா தம்பி, ஏன்னா அது வந்து தற்கொலை. அப்படி என் தம்பி வந்து இதானோடனே காலையில என் தம்பி நைட்டு பதினொரு மணிக்கு பண்ணா அடுத்த நாள் நாலு மணிக்கு தான் எங்களுக்கு வந்துட்டு அவனை கண்ணுல காமிச்சாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளவு நாள் கேப் விடுறாங்க அப்படின்னா, அந்த டைமுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க சந்தேகத்துல படி கேஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி எங்க அவனோட இதுல இதுல கேஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து ராங்கா இருக்கு, தற்கொலையே இது கிடையாது, ஒருவேளை நாங்க வந்து கேஸ் கொடுக்கணும், யாராவது கேஸ் கொடுத்தாங்கன்னா அது கேஸ் படிதான் ஆகும், அடுத்து அதுக்கான ப்ரொசீஜர் தான் போகும், இதுதான் ப்ரொசீஜர். அதனாலதான் அவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சதே தவிர எடுத்தோடனே வந்துட்டு நம்ம தம்பி தானே அடுத்து அடுத்து தம்பி இதாயிட்டான அடுத்து போஸ்ட் பண்ணா அடுத்து அப்படியே இல்ல இல்ல அவ்வளவு நேரம் கேப் கொடுப்பாங்க. அவ்வளவு நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க உட்காந்துருந்தோம். அதுக்குப்படி யாரோ ஒருத்தங்க கேஸ் கொடுத்தாங்கனாலும் அது நாங்க அடுத்து நாங்க அதுக்கான ப்ரொசீஜர் பார்க்க தான் செய்யணும். அது மாதிரிதான் ஒரு பொண்ணு வந்துட்டு எங்களை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு அந்த டைம்ல தெரியல, நாங்க இப்ப கேஸ் கொடுக்குறோம், நீங்க வந்து இதுக்கு நீங்க டெஃபினேஷன் சொல்லலாம் நாங்க பண்ணுவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து வீடியோவே போட்டோம். அதான் நான் சொன்னதுக்கு எவன் கேஸ் கொடுப்பாங்க எது கேஸ் கொடுப்பாங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
சரி அவங்களுக்குலாம் இதெல்லாம் புரியல, எந்த விஷயமும் புரியல, இதை பத்தி அவங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னு நானும் புரிஞ்சுட்டு நான் அமைதியாவே இருந்துட்டேன். ஆஹ் அடுத்து அவ அவங்க அப்படி பேசிட்டு போயிட்டாங்க. ஐயோ, அந்த அந்த பொம்பளை ஏதோ பேசிட்டு இருந்தா, ஆஹ் ஒரு இது கிடையாது, வீடியோ போடுறது கிடையாது, அதனால இவளுக்கு வீடியோ பாத்துட்டு தான் இருக்கிற, எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது, ஆடிட்டு தான் இருக்கிறாளுங்க அப்படின்றான். நானும் எங்கேயோ பார்த்தோம், கீழே பா அவங்க கீழே பார்த்தா அவங்க அக்கா, அவங்க அக்கா யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் அதுக்கப்புறம் ஓ நீ அவளா நீ அப்படின்னு அப்படியே பாத்துட்டேன். அப்படியே முறைச்சு ஒரு முறை அப்படியே சைட்ல முறைச்சு அவ அமைதியா இருந்தாங்க. நான் அப்படியே அமைதியா இருந்தேன். பேசுனா பேசுனாங்க. ஆஹ் அவங்க சொ கடைசியா எங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு போனது, இதுக்கப்புறம் நீ வீடியோ போட்ட அப்படின்னா எங்களை மறந்துரு, ஆஹ் உனக்கு வீடியோ தான் முக்கியம்னா எங்களை மறந்துரு, இதுக்கப்புறம் நாங்க எந்த பக்கம் எதுவுமே வரமாட்டோம், உனக்குன்னு எதுவுமே வரமாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த நிமிஷம் எதுவுமே பேசல. நான் கடங்காரி அப்படிங்கறதுனால நான் அமைதியா உட்காந்துட்டேன். அந்த நிமிஷம் இந்த இருபதாயிரம் காசுக்காக என்னென்ன பேசுறாங்க, என் வாழ்க்கையே அவங்களே நிரூபிக்கிறாங்க. அந்த இருபதாயிரம் கொடுத்துட்டு நீ இதை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு போறாங்க. எதுவும் சொல்ல வாயே திறக்க முடியல அந்த நிமிஷம். ஜிப் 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 ஆயிட்டேன் நான். அப்படியே அமைதியா இருந்தேன். அடுத்து அவன் போனதுக்கு அப்புறம் எங்க நான் அப்படியே உடனே எங்க அப்பா கிட்ட வந்தேன். அப்பா இந்த பொண்ணை எங்கேயோ பாத்துருக்கேன் இப்ப அப்படியும் ஏ நம்ம என்னோட ஃப்ரெண்டோட பொண்டாட்டியோட தங்க தம் எங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்டாட்டியோட தங்கச்சி அவ யாரு அப்படின்னு. அதுக்கு ஆமால அவள இது எனக்கு இவளை பத்தி தெரியுமே அப்படின்னு. இந்த அந்த பொம்பளைக்கு என்னன்னா ஒரு I think இப்போ ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருக்குமா முப்பது இருக்குமா எனக்கு அதெல்லாம் தெரியல. அப்படின்னு எனக்கு அவளோட பத்தி பிளா பிளாஷ்பேக்ல என் மைண்டுக்குள்ள வந்தது. அப்ப அந்த நிமிஷம் நான் எங்க அப்பாட்ட, அவ அங்க நின்னுட்டு இருந்தா, எங்க அப்பாட்ட சொன்னேன், இவளை அப்படியே ஓட சொல்லிருங்க, கண்ணுல பட்டானா அடி வாங்கிருவா, ஆஹ் யார் இவ, இவ யார் இவ, நம்ம வீட்டுல அடி வாங்கிட்டு படுத்து கிடந்தாள் அவதானே இவ அப்படின்ற. ஆமா ஆமா அவளைதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் எங்க அப்பாட்ட சொன்னேன். அப்பதான் நினைச்சு பாக்குறேன் யார் இதுன்னா பதினெட்டா ஆஹ் அந்த அந்த பொம்பளைக்கு அப்ப பதினெட்டு வயசா பதினேழு வயசான்னு தெரியல, ஏதோ அண்டர் ஏஜ் தான். அந்த பொம்பளை வந்துட்டு ஆஹ் ஓடி போயிட்டா. அந்த பொம்பளை வந்து ஓடி போயிட்டா அந்த வயசுல, சின்ன வயசுல வந்துட்டு ஓடி போய் அவனே ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான். அப்ப அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகி இவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான், இவங்களும் வந்து எங்க ஊர் வெள்ளை கோயில் தான். ஓடி போய் அதை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கா. போலீஸும் புடிச்சிட்டா. அந்த பையன் வீட்டுல இருந்து கேஸ் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஆஹ் இந்த பொம்பளை புடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பொண்ணை போட்டு ஆஹ் இந்த பையன் வீட்டுல அடி, அந்த பையனுக்கு அடியான்லாம் தெரியல, இவளை போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க. போட்டு அடி போலீஸ் வந்து நல்லா வெளுத்துட்டாங்க. ஏ அப்படி போவியா போவியா உனக்கு அப்படி கேக்குதா அப்படி இப்படின்னு சொல்லி வெளுத்துட்டாங்க. வெளுத்த உடனே வந்துட்டு அடுத்து அப்படியே கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல படுக்க வச்சாங்க. படுக்க வச்சுட்டு எந்திரிக்கவே இல்லை ஒரு வாரம். எங்க வீட்டு பெட்ல அந்த மெத்த அந்த இதுலதான் படுத்து கிடந்தா. அப்படியே சோஃபாலே போன மாட்டு படுத்து கிடப்பா, அப்படியே ஆஹ் ஆஹ் படுத்து கிடப்பா. எனக்கு அப்ப அப்பதான் யோசிச்சேன், நீ பதினெட்டு வயசுல ஓடி போனவ தானே அப்படின்ட்டு. நான் உன்னை அப்பதான் யோசிக்கிறேன், நான் உன்ன மாதிரி ஓடி போகல, அவ எப்படி பேசுறா பாருங்க. நம்ம அதே வீட்டுல படுத்து கலந்துருக்குமே, சின்ன வயசுல நம்ம ஓடி போய் நம்ம தப்பு பண்ணவதான், நம்ம யோக்கியமா, நம்ம நம்ம குண்டில வந்து மண் ஒட்டி இருக்கா, அடுத்து அவ குண்டில மண்ணி ஒட்டிருக்கான்னு பாத்துருக்கணும். இவ என்ன தைரியம் தான் என்கிட்ட பேசுறா அப்படின்ட்டு எனக்கு ஒரு இது. அப்படி நாங்க காப்பாத்தி விட்டவங்க தான் நாங்க. சரி ஓகேம்மா நீ இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டு தாட்டி விட்டு அடுத்து வந்து ஏதோ கல்யாணம் பண்ணா அப்படின்ட்டு.
இவெல்லாம் பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கோபம். இப்போ இப்ப பார்த்தேன்னா நான் சோ நான் நான் கேட்கணும் அவங்கள பார்த்தனா நான் என்ன கேட்கணும்னா, நீ அக்கா நீங்க தானே அவங்க, நீங்க கூட நான் நாலாவது படிச்சுட்டு இருக்கும்போது போலீஸ் கிட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டு எங்க வீட்டுல ஒரு வாரம் படுத்து கிடந்தீங்களே, நீங்க தானக்கா அது? ஆஹ் இல்ல இல்ல அன்னைக்கு எங்க பேரு எங்க எங்க சொந்தக்காரங்க முன்னாடி வந்துட்டு ரொம்ப பேசுனீங்களா அதனாலதான் அப்படின்ட்டு கேட்கணும். இப்ப நீங்களே இந்த வீடியோ பாத்துட்டீங்க, உங்களை தான், நீங்க அந்த அடி வாங்கினவங்க தானே. அதனால ஏன்னா நான் உங்களை மாதிரி நான் ஓடிலாம் போல, நான் எங்கேயும் வந்துட்டு அப்படியே ஓடி போய் போலீஸ் அடியெல்லாம் வாங்கல. நான் வந்துட்டு டீசெண்டா நான் படிச்சுட்டு இருக்கேன். நான் படிச்சு படிச்சுட்டு நல்லா வந்து சோசியல் மீடியா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஆஹ் ஆஹ் அக்கா உங்க வீடியோ பார்த்தக்கா ரீசெண்டா, உங்க வீடியோ பார்த்து ரீசெண்டா ஸ்க்ரோலிங்ல வந்தது ஆஹ் ஒரு வீடியோ, நேத்து ராத்திரி என் அம்மா தூக்கம் போச்சு அப்படி வீடியோ போட்டிருந்தீங்களே பார்த்தேன். சத்தியமா கைஸ், சத்தியமா இதே எக்ஸ்பிரஷன் தான். இப்படி வீடியோ போட்டுட்டு அப்படி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு இப்ப இவங்க எப்படி என்ன பேசுறாங்க, வீடியோ போட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு அதுதான் பார்த்தேன், நல்லா இருந்தது. அதனால ஃபர்ஸ்ட் தான் என்ன தான் அதை பத்தி பேசலாமா, தனக்கு அந்த தகுதி இருக்கா, அடுத்தவங்களுக்கு பத்தி பேசுறதுக்கு தனக்கு தகுதி இருக்கான்னு பார்த்துட்டு பேசணும். ஒருத்தன் அடிபட்டுட்டு இருக்கான் அந்த இடத்துல, ஒருத்தன் வந்துட்டு அந்த இடத்துல அடி அடி வாங்கிட்டு இருக்கான் அப்படிங்கறக்காக நம்மளும் போய் அடிக்க கூடாது. நம்ம அடிக்கிறோமே, நம்மளும் அந்த அடி வாங்குறதுக்கு தகுதியானவங்க தான் நினைச்சிட்டு பண்ணணும். ஓகேவா? என்னை விட நீங்க ரொம்ப தகுதியானவங்க தான். ஓகேவா? அதனால இதனால நான் சொல்ல வர கருத்து என்னவென்றால், தான் என்ன, தன் பேக்கில் என்ன ஒட்டி இருக்கின்றது, தான் தான் அதை பத்தி பேசலாமான்னு பார்த்து பேசணும். எனக்கு அந்த இன்சிடென்ட் வந்து என் லைஃப்ல இன்னுமே மறக்க முடியல. சரி இவங்க தான் பேசுறாங்க, இவங்க சின்ன வயசுல இருந்தே பேசுறாங்க, இவ யாரு இவ யாரு இவ எப்படி என்னை பத்தி பேசலாம்னு இன்ன வரைக்கும் அந்த இடத்துல என்ன பேச முடியலையே, என் கையை கட்டி போட்டுட்டாங்களே, சிங்கத்தை கூண்டுல அடைச்சு வச்சுட்டீங்களாங்க மாதிரி என்னை அடைச்சு வச்சுட்டாங்க. இல்லைன்னா அன்னைக்கே கேட்டிருப்பேன், நீங்க எப்படி இதை பத்தி பேசலாம் அப்படின்னு நான் கேட்டிருப்பேன். சில டைம்ல டென்ஷன் பண்ணி விடுறாங்க. இது மாதிரி என் லைஃப்ல நிறைய விஷயம் நடந்திருக்கு. தன்னை போல எவனோ ஒருத்த வருவாங்க, தன்னை போல என்ன இந்த மாதிரி பேசிட்டு போருவாங்க, அதை கடைசியில பார்த்தா தெரியும் அவங்களே அதை விட கேடு கெட்டவங்கன்ட்டு. அதனால என்ன சொல்றேன்னா காய்ஸ், நீங்க வந்துட்டு உங்களை ஒருத்த வந்து ஏதோ ஒண்ணு பேசுறான், ஏதோ ஒண்ணு திட்டுறான் அப்படின்னா அவனுங்க ஃபர்ஸ்ட் யோக்கியமான்னு நீங்க பாக்கணும். யோக்கியமே இருக்க மாட்டானுங்க. அந்த மாதிரி அவனுங்க அடி வாங்கி இருப்பானுங்க, தப்பு பண்ணி இருப்பானுங்க, அதனாலதான் உங்களை அப்படி பிளேம் பண்றாங்க. அதனால எவன் என்ன பேசினாலும் சரி, அவனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரே ஸ்மைல்ல விட்டுருங்க, இல்ல அந்த கேள்வியை கேட்டு விட்டுருங்க. டேய் நீ அவன் தானடா, நீ ஏன்டா இதை பத்தி பேசுறேன்னா அவன் மூஞ்சியே சொங்கி போயிரும். நான் அதை கேட்காம விட்டதுனால என் மனசு உறுத்திட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டைம் அவளை பார்த்தா நான் கன்ஃபார்ம் அந்த கேள்வி கேட்டுருவேன். ஓகே.
இது மாதிரி நிறைய இன்சிடென்ட் என் லைஃப்ல நடந்திருக்கு. இது வந்துட்டு இதுவும் இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். வீடியோ அக்கா நீங்க பாத்தீங்கன்னா எங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஓகேவா? கன்ஃபார்ம் நீங்க எங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். டாடி நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, ஓகேவா? எங்க அப்பா நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இப்போ அவ எப்படிப்பா இதை பத்தி பேசலாம், அவ எப்படிப்பா இதை பத்தி பேசலாம். ஒரு டைம் வந்து பாக்கணும், எங்க அப்பா தான் அந்த வீடியோ அனுப்புனாரு, அந்த பொம்பளையோட வீடியோவே. இங்க பாரு இவ இப்படி ஆடிட்டு இருக்கிறா, இவன் நம்மளை பத்தி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவோட வீடியோ எல்லாம் போய் ஃபுல்லா பார்த்தேன். ஃபுல்லா அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு பக்கம் மூக்குல வச்சுக்கிட்டு உம் உம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ யார் யார் நீங்க எதுக்கு இப்படி வராங்களோ. என் மனசுக்குள்ள நான் நிறைய நாள் போட்டு வச்ச பாரங்கள் இதெல்லாம். இந்த பாரத்தை எல்லாம் எப்படி கொட்டுறதுன்னு தெரியாம இப்படி கொட்டிட்டு இருக்கேன். எவன் பின்விளைவுகள் போட போறான்னு தெரியல. ஆஹ் சீக்கிரம் வீடியோஸ் வந்து சீக்கிரம் பாத்துக்கோங்க. ஏன்னா வீடியோ டெலிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எப்ப அந்த வீடியோ டெலிட் ஆகும், அர்ச்சீவ்ல போகும் தெரியாது. எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாங்க. பிரச்சனை அங்க பிரச்சனை, அது பிரச்சனை, இது பிரச்சனை அப்படின்றாங்க. ரூடா நடந்துக்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு எல்லாம் அடிச்சு தூக்கிடுவோம். எமோஷனலுங்கிறனாலதான் கொஞ்சம் அவங்கள மாதிரி நடந்து கூடாதுங்கிறாங்க. நம்மளும் மைண்ட்ல வீடியோ டெலிட் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷனே இருக்கேன். வீ நீங்க சொல்லுங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அதுபடியே பண்ணிடலாம். ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த பொம்பளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல கழுவி ஊத்திட்டு போங்க. நானும் அதை பாக்குறேன், நானும் கொஞ்சம் குழு குழு குழுன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் வருகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்வேதரசி. டாடா.